வணக்கம். அணிப்புகழ் 1800லே 298வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தனத்தா தனனத்தான தனத்தா தனனத்தான தனத்தா தனனத்தான தனதான. மனத்தோடினிய காதல் அகச்சூழ் உடல்நட்பாகி முகத்தோடுறவு பேணும் மனை வாழ்வில் மூழ்கிப்பாரினில் எப்போதும் ஆடிப்பாடி இருப்போரின் மூலகாரண வித்தேதும் இனிதாக. யனதோஷ வினைக்கேக யமர்பூத உயிர் தேட யாரற்றோடிடுமொய்ச்சூதம் அடையாமுன் யகத்தோடு துதிப்பாடும் இசற்கோது மொரு சேதி யானுற்றாள கழற்பாதம் அருள்வாயேம். யகத்தோடு துதிப்பாடும் இசற்கோதும் ஒரு சேதி யானுற்றாள கழற்பாதம் அருள்வாயேம். ஆனைக்காவில் அருட்பேணும் ஞானத்தாய் உமை துர்க்காளி ஆயிசூலி தனக்கான புதல்வோனேம். ஆடற்பாடல் இசை கூட நேயற்பூ செய்யினிற் கூடி ஆயப்பேருபயச்சீரும் அருள்வோனேம். கானத்தோடு திணைக்காவல் காணிற்றானிடு நற்றோகை காதற்கான மலர்ச்சூடும் மணவாளாம். காசுச்சூர் குடிகட்சாக தேசு போர் புரிவித்தான காவற்றேவர் தொழசீல பெருமாளே. காவற்றேவர் தொழசீல பெருமாளே முருகா. ஆனைக்காவில் அருள் புரியும் அம்பிகை அப்பன் அருள் மனத்தோடு வேண்டுவர்க்கு என்றும் அருள் தந்திடு கந்தா முருகா.